ஹே கைஸ், நம்ம இதுக்கு முன்னாடி பிரிக்கோவன்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து நிறையா பேர் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா, தி ஸ்விக்கி மணி எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்விக்கிக்குள்ளே போய்க்கோங்க. ஸ்விக்கிக்குள்ளே போனோடனே வந்து நிறையா இது இருக்கும், மெனுஸ் இருக்கும். இதில் நம்ம வந்து டைன் அவுட்டுன்னு சொல்லி ஒரு மெனு இருக்குது. அதை நம்ம எப்பயுமே கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ரெஸ்டாரண்ட்டை வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இப்போதைக்கு பஃபேக்குள்ளே போகிறேன். பஃபேக்குள்ளே போயிட்டு பெப்பாரிக்கில் வந்து 50% ஆஃபர் இருக்குது. ஸோ நான் அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு 50% ஆஃபர் இருக்குது. அதுக்கு வந்து புக் டேபிள் கொடுக்கணும். புக் டேபிள் கொடுத்தீங்கன்னா மார்னிங் வந்து 25% தான் ஆஃபர் இருக்குது. இதே லஞ்ச் டைம் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் இருக்குது. ஸோ லஞ்சில் போயிட்டு ரெண்டு பேருக்கு நான் புக் பண்ணுறேன். ஒரு ஆளுக்கு 25 ரூபா கேட்குறாங்க. ரெண்டு பேருக்கு புக் பண்ணுறேன். ஸோ 50 ருபீஸ் இதை நம்ம புக் பண்ணிட்டாலே பெப்பாரிக்கல்ல டேபிள் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புக் ஆயிரும். ஸோ அந்த 50 வந்து நம்ம கன்வீன்ஸ் ஃபீயாக நம்ம ஃபஸ்ட்டே கொடுத்துருவோம் அவனுக்கு. ஏன்னா நமக்கு வந்து 50% தரம்ல. ஸோ அதுக்கு ஒரு கமிஷன் மாதிரி நமக்கு அவனுக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பேபிள். இப்போ நம்ம அந்த கடைக்கு போயிட்டோம். ஒரு பில் வந்து ஒரு 3000 வருதுன்னு ஒரு சாம்பிள் வச்சுக்கோங்க. நீங்கள் புக் டேபிள் கொடுத்துருந்தீங்கன்னா 50% வரைக்கும் கம்மி ஆஃபர் வரும். இது வந்து டிஃபால்ட்டாக வாக்கின்ஸ்லேயே வந்து 25% ஆஃபர் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி 2250 வருது. ஸோ இப்படி கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ரெகுலராக வந்து தலப்பாக்கட்டி போய் சாப்பிட்லாம், அந்த அஞ்சப்பர் போய் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கடைக்கு போனால் கூட உங்களுக்கு வந்து அங்கே ஸ்விக்கி மணி இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு இதில் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே காசு மிச்சப்படும். ஸ்ட்ரைட்டாக போய் இதில் தலப்பாக்கட்டி போகிறீங்க, டி நகரில் தலப்பாக்கட்டி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பே பில் கொடுத்து 500 கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு 10% ஆஃபர் வருது. ஸோ 450 தாங்க வருது. நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த ரெஸ்டாரண்ட்லேயே பே பண்ணால் 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நமக்கு மிச்சப்படுத்துறது என்னன்னா அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட் இந்த மாதிரி மிச்சப்படுத்திடலாம். இதில் வந்து HDFCயோட கார்டு ஆஃபர் பயன்படுத்தினீங்கன்னா அதில் வந்து 45 ஆஃபர் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது நான் பிரிக்கோன்னு போய் சாப்பிட்டது தான். இங்கே வந்து 4398 வந்துச்சு ஆக்சுவல் ரேட்டு. நான் வந்து அந்த 50% ஆஃபருக்கு 50 ருபீஸ் பே பண்ணி வந்ததுனால எனக்கு 2149 தாங்க வந்துச்சு. இதோட அந்த கன்வீன்ஸ் ஃபீ, அந்த ஃபீ, இந்த ஃபீன்னு போட்டு 2298 வரைக்கும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ஸ்விக்கியோட HDFC card வச்சுருந்தான். ஸோ அவனோட இதுலேருந்து பே பண்ணேன். பே பண்ணும்போது ப்ரொசீட் டு பே கிளிக் பண்ணிட்டு அந்த கார்டை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு 200 நமக்கு வந்து மிச்சமாச்சு. பட் இந்த 200மே வந்து இப்போவே கேன்சல் ஆகுமா அப்படின்னா கிடையாது. ஆஃபர் வருமானா கிடையாது. இது வந்து பில் ஜென்ரேட் ஆகும்போது இந்த 200 வந்து கேஷ்பேக்காக நமக்கு வந்துடும். ஸோ நான் திருப்பி நம்ம யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்விக்கிலே யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு ஆஃபர் கிடைக்கும். நாங்களும் போயிட்டு இதை பே பண்ணோம். பே பண்ணும்போது எனக்கு வந்து 2298 தாங்க வந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் சேவ் பண்ணிக்கலாம். ஜொமேட்டோலையும் இருக்குது, ஜொமேட்டோ டைனின் இருக்குது. பட் ஸ்விக்கியில் வந்து இந்த HDFC card இருக்க போய் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்விக்கியில் ஆர்டர் போடுறவங்க, டைனிங் போகிறவங்கலாம் இந்த இதை ஷேர் பண்ணி விட்டு இப்படியும் காசு சேவ் பண்ணலான்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.